ஆதி அந்தம் இல்லாதவன் என்றும் கருணையே வடிவானவன் என்றும் போற்றப்பெறும் இறைவன் தன்னுடைய படைப்புகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனிச்சிறப்பை அருளவே செய்கிறார். ஓர் அறிவு உள்ள ஜீவன் முதல் ஆறு அறிவு உள்ள மனிதர்கள் வரை இறைவனின் அனைத்து படைப்புகளுக்குமே ஏதேனும் ஒரு வகையில் தனிச்சிறப்பு உண்டு. அந்த தனிச்சிறப்பு என்பது என்ன? ஒவ்வொரு படைப்பும் மற்றவருக்கு ஏதேனும் ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த தனிச்சிறப்பு. இந்த உண்மையை புரிந்து கொள்ளும் போது மனிதர்களின் வாழ்க்கை பெருமை மிக்கதாக அமைந்துவிடும். மனிதர்கள் மட்டுமல்ல, அசுர குணம் கொண்டவர்களும் கூட இந்த உண்மையை புரிந்து கொள்ளும் போது தங்கள் பிறவி பயனை அடைந்து விடுகிறார்கள். தன் இறப்புக்கு பிறகும் தன்னுடைய அங்கங்கள் மற்றவர்களுக்கு பயன் தரும் வகையில் இருக்க வேண்டும் என்று விரும்பிய ஒரு அசுரன்தான் வலாசுரன். அந்த வலாசுரன் நவரத்தினங்களாக மாறிய புராண வரலாறு பற்றிய பதிவு தான் இது. மனிதர்கள் அனைவருக்குமே தங்கத்தின் மீதும் நவரத்தின கற்கள் மீதும் மோகம் இருக்கவே செய்யும். தங்கத்தை விடவும் நவரத்தினங்களுக்கு தனிச்சிறப்பு உண்டு. காரணம், நவரத்தினங்கள் விலை மதிப்பு மிக்கவையாக இருப்பதுடன் ராசிகளுக்கு உரிய அதிர்ஷ்ட கற்களாகவும் இருக்கின்றன. மிகுந்த ஒளியுடன் பிரகாசிக்கும் நவரத்தின கற்கள் தோன்றியதன் பின்னணியில் வலாசுரன் என்ற அசுரனின் முடிவு மறைந்திருக்கிறது. அவனுடைய உயிர் தியாகமே நவரத்தினங்களாக இன்றைக்கும் ஒளிர்கின்றன. வலாசுரன் நவரத்தினங்களாக மாறிய புராண வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அசுரகுல அரசனான வலன் சிறந்த சிவபக்தன். அசுரனாக இருந்தாலும் மனிதர்கள், முனிவர்கள் என யாவருக்கும் அவன் தீங்கு செய்ததில்லை. அதனால் அசுரர்கள் மட்டுமின்றி மனிதர் முனிவர்களின் மத்தியிலும் வலனுக்கு நல்ல மதிப்பிருந்தது. ஆனால் தேவர்கள் மீது வெறுப்பு கொண்ட வலன் மற்ற அசுரர்களைப் போல தானும் தேவலோகத்தின் மீது போர் தொடுத்து அதை கைப்பற்ற விரும்பினான். அதை செயல்படுத்தும் நோக்கில் சிவபெருமானை நோக்கி தவமிருந்தான். காலங்கள் ஓடின. பஞ்சபூதங்கள் மிரட்டிய போதும் வலாசுரனின் தவத்தை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. தேவர்கள் எத்தனை தடைகள் செய்த போதும் அவனின் விடாப்பிடியான வைராக்கியத்தால் தவம் தொடர்ந்தது. வலாசுரனின் தவத்தை மெச்சிய ஈஸ்வரன் அவனுக்கு காட்சி கொடுத்து வேண்டிய வரத்தை கேட்குமாறு கூறினார். சுவாமி, எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களுடன் போரிடும் போது எனக்கு காயமோ உயிர் சேதமோ நேரக்கூடாது. எல்லா அசுரர்களைப் போலவே சாகாவரம் வேண்டியே அடம்பிடித்தான். அதை தவிர வேறு எந்த வரத்தை கேட்டாலும் தருவேன் என்று ஈசன் சொன்னதும், அப்படியென்றால் நானாக விரும்பும் போதுதான் எனக்கு மரணம் வர வேண்டும் என்றான். மேலும் இறப்பு நேரும்போது என் உடலின் பாகங்கள் அனைத்தும் விலை மதிப்பற்றதாகவும் தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் என அனைவராலும் விரும்பக்கூடிய பொருளாகவும் மாற வேண்டும் என வரம் கேட்டான். சிவனும் அப்படியே ஆகட்டும் என சொல்லிவிட்டு மறைந்தார். வரம் கிடைத்த வலாசுரன் தேவர்களுடன் போரிட்டு தேவலோகத்தை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடிவு செய்தான். வலாசுரனின் தலைமையில் அசுர படைக்கும் இந்திரனின் தலைமையில் தேவலோக படைக்கும் இடையில் கடும் போர் நடந்தது.
இந்திரன் பலமுறை தாக்கிய போதும் வலன் உடலில் சிறு காயம் கூட ஏற்படவில்லை. ஆனால் அசுரன் தாக்கியதில் உடலெங்கும் காயம் ஏற்பட்டதால் இந்திரன் அங்கிருந்து தப்பி ஓடினான். அதை கண்ட தேவலோக படையினர் அச்சமடைந்து வலாசுரனிடம் சரணடைந்தனர். அப்போது வலன், இனி என் கட்டுப்பாட்டில் தான் நீங்கள் இருக்க வேண்டும். ஆனால் உங்களை துன்புறுத்த மாட்டேன். என்னை எதிர்த்தால் கடும் தண்டனை அளிக்கப்படும் என எச்சரித்தான். தப்பி ஓடிய இந்திரன் சத்தியலோகத்தை அடைந்தான். அங்கு பிரம்மாவிடம் ஆலோசித்த போது, சிவனிடம் பெற்ற வரத்தால் அசுரனுக்கு காயம் ஏற்படாது, அவனது உயிருக்கும் ஆபத்து நேராது. அவன் சிவபக்தனாக இருப்பதால் பக்தி மூலம் சூழ்ச்சி செய்து அழிக்கலாம் என்றார். பிரம்மாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு இந்திரன் விடைபெற்றான். புதியதொரு திட்டத்தை வகுத்து கொண்டு வலனின் இருப்பிடத்தை அடைந்தான். எவராலும் இவனை கொல்ல முடியாது, இவனே விரும்பி மரணமடைந்தால் மட்டுமே அது சாத்தியம் என்று உணர்ந்த தேவேந்திரன் தனது சாகச பேச்சை தொடர்ந்தார். தேவலோகத்தை கைப்பற்றியதால் தங்களின் புகழ் எங்கும் பரவிவிட்டது. தேவர்களையும் தாங்கள் துன்புறுத்தவில்லை என அறிந்து மனமகிழ்ந்தேன். தங்களை போன்ற உயர்ந்த எண்ணமுடைய அசுரர்கள் யாரையும் இதுவரை நான் கண்டதில்லை. தங்களிடம் தோல்வியடைந்தது குறித்து வருத்தம் சிறிதும் இல்லை என்றான். இந்திரனின் புகழுரையை கேட்டு மகிழ்ந்தாலும் எச்சரிக்கை உணர்வுடன், அது சரி, நீ எதற்காக இங்கு வந்தாய் என கேட்டான் அசுரன். உங்களுடைய நல்லாட்சிக்கு என்னால் முடிந்த உதவியை செய்யவே இங்கு வந்தேன். உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமென கேளுங்கள், தருகிறேன் என்றான். அதனை கேட்ட வலன், சிவன் அளித்த வரமே போதும். தோற்று ஓடிப்போன நீ வரம் தருவதாக சொல்வதை கேட்டதும் சிரிப்புதான் வருகிறது என்று சொல்லி பலமாக சிரித்தான். அதை கண்ட இந்திரன் அமைதியாக நின்றான். சூழ்ச்சியை அறியாத வலன், உனக்கு என்ன தேவை என்று கேள், அதை நான் தர காத்திருக்கிறேன் என்று சொல்லி மீண்டும் சிரித்தான். இதுதான் சமயமென எண்ணிய இந்திரன், என்ன கேட்டாலும் தருவீரோ என்று கேட்க, எதுவும் தருவேன், இது சிவன் மீது ஆணை என்றான். உலக நன்மைக்காக சிவபெருமானை வேண்டி வேள்வி நடத்த உள்ளேன், அதற்கு ஒரு பசு தேவைப்படுகிறது என்றான் இந்திரன். வேள்விக்கான பசுதானே, அதை நான் தருகிறேன். அது மட்டுமின்றி சிவபெருமானை வேண்டி செய்யும் வேள்விக்கு தேவையான அனைத்தையும் உனக்கு செய்து தருகிறேன் என்றான் வலன். மிக்க மகிழ்ச்சி. இருப்பினும் வேள்விக்கான பசு சாதாரணமானதாக இருக்கக்கூடாது. அந்த பசு சிவன் மீது முழு நம்பிக்கையும் பக்தியும் கொண்டதாக இருக்க வேண்டும் என்றான். அதை கேட்ட வலன், சிவனிடம் நம்பிக்கை கொண்ட பசுவா? அது எங்கே இருக்கிறது என்று சொல்லேன் பார்ப்போம், அதை நானே கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றான். சிவபெருமான் மீது நம்பிக்கை கொண்ட பசுவை எங்கே போய் தேடுவேன்? அது பற்றி தெரியாததால் தானே உதவி கேட்டேன். தாங்கள் தான் பசுவை சரியாக கண்டறிந்து கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்றான். உடனே வலன், சிவபெருமான் மீது நம்பிக்கை கொண்ட பசுவை எப்படி கண்டறிவது என கேட்டான். சிவபெருமான் மீது நம்பிக்கை கொண்ட பசுவை கண்டறிய மாற்று வழி ஒன்றிருக்கிறது என்று சொல்லி இந்திரன் பேச்சை நிறுத்தினான். உடனே வலன், எந்த வழியாக இருந்தாலும் என்னிடம் சொல், உன் வேள்வி வெற்றியடைய அதை உறுதியாக செய்கிறேன் என்றான். சிவபெருமானை வேண்டி நான் நடத்தும் வேள்விக்கு தங்களை போன்ற சிவபக்தியும் நம்பிக்கையும் கொண்ட ஒருவர் பசுவாக மாறினால் போதும் என்றான் இந்திரன்.
அவனது எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டான் வளன். இருப்பினும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற பசுவாக மாற முடிவு செய்தான். வேள்வியை தொடங்கு, நீ குறிப்பிடும் நாளில் பசுவாக மாறி வருகிறேன், உன் வேள்வியை வெற்றியடைய என்னையே சமர்ப்பணம் செய்கிறேன் என்றான். தன் சூழ்ச்சி திட்டம் வெற்றியடைய போகும் மகிழ்ச்சியோடு வேள்வியை நாளையே தொடங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான். அசுரன் வளன் தன் மகனுக்கு பட்டம் சூட்டினான். அதன் பிறகு இந்திரன் வேள்வி நடத்தும் இடமான வெள்ளிமலைக்கு சென்று பசுவாக மாறி யாகத்தீயில் இறங்கினான். அவனது உடல் முழுவதும் எரிந்து சாம்பலானது. அசுரனின் உயிர் ஒளியாக மாறி சத்தியலோகத்தை அடைந்தது. சிவபெருமானிடம் பெற்ற வரத்தின்படி அசுரனின் உடல் நெருப்பில் எரிந்த போது அவனுடைய ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு ரத்தினமாக மாறியது. அவனது இரத்தம் மாணிக்கமாகவும், பல் முத்துக்களாகவும், முடி வைடூரியமாகவும், எலும்புகள் வைரமாகவும், பித்தம் மரகதமாகவும், கொழுப்பு கோமேதகமாகவும், சதை பவளமாகவும், கண் நீலக்கல்லாகவும், கபம் புஷ்பராகமாகவும் மாறியது. இந்த நவமணிகளையே நவரத்தினம் என்கிறார்கள். இந்த ரத்தினங்களை மனிதர்கள், அசுரர்கள், முனிவர்கள், தேவர்கள் என அனைவரும் விரும்பி அணியும் மதிப்பு மிகுந்த பொருட்களாக இன்றும் இருந்து வருகின்றது. அசுரர் குலத்தில் பிறந்தும் வெற்றி மேல் வெற்றி பெற்று வீணே அழிந்து விடாமல் உரிய நேரத்தில் செய்த உயிர் தியாகம் வலாசுரனை என்றென்றும் நீடித்து வாழச் செய்யும் உன்னத நிலைக்கு கொண்டு வைத்தது. அடுத்தவருக்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்யும் போது அளவற்ற ஆனந்தம் தரும் என்பது உண்மைதான். நன்றி, வணக்கம்.